ஊட்டி ஏரியில் கண்ணாடி கெண்டை மீன்கள் செத்து மிதந்து வருகின்றன. தொடர் மழையால் ஏரியில் கழிவுநீர் அதிக அளவில் கலந்து மாசடைந்துள்ளது. இந்த மீன்கள் மழைநீரில் அடித்து செல்லப்பட்டு ஆறு வழியாக காமராஜர் அணைக்கு செல்கின்றது. செத்த மீன்கள் உயிருடன் இருக்கும் மீன்களை சிலர் பிடித்து உணவாக்கி வருகின்றன. இதனால் நோய் ஏற்படும் அபாயம் அதிகரித்துள்ளது. கடந்த இரண்டு நாட்களாக ஆக்சிஜன் குறைபாடு காரணமாக ஏரியில் கெண்டை மீன்கள் செத்து மிதந்து வருகின்றன.